அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன வீடியோவோட கண்டினியூஷன் தாங்க இன்றைக்கி இந்த வீடியோ. நெக்ஸ்ட்டு ஒரு ப்ளவுஸ் இருந்துச்சுங்க, அதை தான் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த டிசைன் வந்து நம்ம நார்மலாக ப்ளவுஸ் கிளாத்லேயே வந்து டிசைன் பண்ணி கட் பண்ணோம்னா அழகாக வருங்க. சாரீ ஃபுல்லாக க்ரீன் கலராக இருந்தனால அவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டிசைன் கேட்டிருந்தனால உள்ளே வச்சு வெளியே திருப்பி இருக்கேங்க. கான்ட்ராஸ்ட்டாகவும் இருக்குது, அந்த நெக் டிசைன் வந்து ரொம்ப அழகாகவும் இருக்குது. இந்த ஆஃபர்னு சொல்லிட்டு துணிக்கடையிலலாம் வந்து இந்த சில்க் காட்டன் வந்து ஒரு 4 பீஸ் 150 ரூபா, 5 பீஸ் 200 ரூபா அப்படிங்கிற மாதிரி போடுவாங்க. அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டோம்னா நம்ம டிசைன் இது மாதிரி திருப்புறத்துக்கு, அதுக்கப்புறம் பஃப் கை கொடுக்கறதுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அப்படி தான் சில்க் காட்டனில் வந்து ஒரு 5 பீஸ் எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தேன். அதில் கரெக்டாக அந்த சாரீக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கவும் ஃப்ளீட்டட் பஃப் கேட்டிருந்தாங்க இங்கே, அதுவும் வச்சு அந்த நெக் டிசைனும் சூப்பராக டிசைன் பண்ணியாச்சு. அங்கங்கே பிங்க் கலர் பாசி வச்சு ஒரு மணி மாதிரி கோர்த்துட்டேங்க. ஓவராலாக இந்த ப்ளவுஸ் வந்து இப்படி தாங்க ஸ்டிச் பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து என்னோடய ப்ளவுஸுங்க. அப்புறம் வந்து அந்த கை வந்து ஃபிஷ் கட் ஸ்கேல் வச்சு எப்படி கட் பண்ணுறேன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது வந்து இன்றைக்கி ஷார்ட்ஸில் சாயந்தரம் நான் அந்த வீடியோவை போட்டுறேங்க. இப்போ வந்து நம்ம அந்த லாங் வீடியோ பார்த்துடலாம். அப்புறம் கடைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் இந்த லூப் டேனர், அதுக்கப்புறம் இந்த ஸ்கேலப் ஸ்கேலு, அதுக்கப்புறம் வந்து இந்த ட்ரேசிங் வீல்லாம் வச்சுருந்தாங்க. சரி வாங்கிட்டு வந்து நம்மளும் வச்சுக்கலாம், வீடியோக்கு இது கொஞ்சம் யூஸ் ஆகும் அப்படிங்கிறனால அதையும் வாங்கிட்டு என்னோடய சாரீக்கு வந்து இப்போ தாங்க ப்ளவுஸ் தைக்க போகிறேன். இது வந்து கொஞ்சம் அந்த ஜரிகை வச்சு அந்த சில்க் காட்டனில் வந்து ஒரு சாண்டில் கலரில் வந்து ஒரு ஹாஃப் மீட்ரு எடுத்துகிட்டு வந்தேன். ஹாஃப் மீட்ரு 65 ரூபா. கைக்கு நெக்குக்கு அப்படியே அந்த கட் ஒர்க் மாதிரி வச்சு சாண்டில் கலரில் நம்ம வெளியில் தெரிகிற மாதிரி கிளாத் கொடுத்து ஸ்டிச் பண்ணலாம். கோல்டு வித் சாண்டில் பார்க்க அழகாக சிம்பிளாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தேன். அப்புறம் அன்றைக்கி வந்து சாட்டர்டேங்க, தம்பி வீட்டில் இருந்தாங்க. மழையும் ஜோருன்னு பேஞ்சிக்கிட்டே தான் இருந்துச்சு. அப்புறம் எனக்கு பேக் நாட்டு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. நானும் தம்பியும் ஒரு 11 மணி போல் பழனி தான் கிளம்பி வந்தோம். ஈவினிங் டைம் வரைக்கும் மழை விடாது, இன்றைக்கி பூரா இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறனால சொட்டரை போட்டு வந்தாச்சு. அப்புறம் தம்பிக்கு சூடாக கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு என்னோடய ப்ளவுஸ் அகெயின் மறுபடியும் வந்து கம்ப்ளீட் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. அந்த பேக் not வந்து அந்த லூப் டனரை வச்சு திருப்பலாம் அப்படின்ட்டு திருப்பினேங்க. ரொம்ப பிசர் அடிச்சிச்சு, அது ஒரு மாதிரி அன்ஈவனாகவே வந்துச்சு, நீட்டாகவே வரலைங்கிறனால அதை விட்டுட்டு ரெடிமேட் not வாங்கி சிம்பிளாக சன்னமாக வச்சுக்கலாம், பார்க்க அழகாக இருக்கும் அப்படின்னு. அப்புறம் அந்த முறுக்கிலாம் வச்சு பார்த்தீங்க, அது கயிறு கட்டுற மாதிரி இருந்துச்சு, அது செட் ஆகாதுன்னு தான் கடையில் வந்து ரெடிமேட் not வாங்கிட்டு அதுக்கப்புறம் தம்பிக்கு வந்து கொஞ்சம் இந்த முட்டை, அதுக்கப்புறம் மாவு பாக்கெட்டு, லெமன் எல்லாம் காலைல டிஃபனுக்கு, மதியம் லஞ்சுக்கு, மேட்சுக்கு போகிறாங்க, அதெல்லாம் செஞ்சு கொடுக்க வேண்டியது இருந்துச்சுன்ட்டு அதெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தாச்சு. நம்ம இருக்கிற ஏரியா வந்து ஃபுல்லாக பச்சை பசேருந்தாங்க இருக்கும். பின்னாடி திரும்பி பார்த்தா பெரிய மலை, அங்கிட்டு சைடில் பார்த்தா நல்லா தென்னை மரம். ஆனால் எதுவுமே நம்மளுது இல்லை, வீட்டு பக்கத்தில் அப்படி இருக்குது. அங்கே வந்து இந்த குருவி, சிட்டுக்குருவி, மரம் கொத்தி எல்லாமே வருங்க. அதெல்லாம் குஞ்சிட்டு அப்புறம் வந்து அந்த சத்தம்லாம் கேட்கும் போது ரொம்ப அழகாக இருக்கும், மனசுக்கே பீஸ்ஃபுல்லாக
இருக்குங்க. நல்லா பயங்கரமாக வெளியில் குளிருது. ஃபேனு 5ல் வச்சுட்டு பெட்ஷீட் போத்திட்டு நம்மளால் உட்காந்துருக்காரு.
சின்ன பிள்ளையில இதே மாதிரி நான் பண்ணியிருக்கேங்க. ஃபேனையும் போட்டுட்டு அந்த குளிரில் பெட்ஷீட்டையும் போட்டுட்டு. இப்போ அதே மாதிரி என் பையன் பண்ணும்போது எனக்கு அப்படியே சைல்டுஹுட் ஞாபகம் வந்துருச்சு. எங்கள் அம்மா ஃபேன் ஆஃப் பண்ண சொல்கிறப்பல அந்த அருமை தெரியாது. இப்போ பல்ல கடிச்சிட்டு ஃபேன் ஆஃப் பண்ண சொன்னாலும் என் பையன் ஆஃப் பண்ண மாட்டேங்கிறான். அந்த குளிர்லேயும் ஃபேனை போட்டு உட்காந்துருக்கிறியான். இப்போ ஓவராலாக வந்து அந்த ப்ளவுஸ் வந்து முடிச்சிட்டேங்க. இதை வந்து நம்ம அந்த ப்ளவுஸ் கிளாத்லேயே கோல்டு கலரில் கட் ஒர்க் கொடுத்தாலும் அந்த டிசைன் எலிகண்ட்டாக வெளியில் தெரியுங்க. நான் கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்தா அது பார்க்க இன்னும் நல்லா இருக்குமே. நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஒரே மாதிரியே தச்சு போடும்போது இது மாதிரி தச்சா நம்ம கஸ்டமர் யாராச்சும் கேட்டாலும் இது மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிறனால தான் இது வந்து ஸ்கேலப் இல்லைங்க, கட் ஒர்க் மாதிரி தான் கொடுத்துருந்தேன். ஸ்கேலப்னா இன்னும் கொஞ்சம் இந்த ரவுண்டு வந்து 2 இன்ச்சில் வரும். இது வந்து ஒரு ஒரு இன்ச்சில் தான் நிறையா ரவுண்டு வரும். நல்லா அகலமாக 3 இன்ச்சில் கழுத்தை வச்சு கான்ட்ராஸ்ட்டாக இந்த ப்ளவுஸ் இதான் ஃபஸ்ட் டைம் இப்படி ஸ்டிச் பண்ணேங்க. நல்லா இருந்துச்சு. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த நாட்டு கயிறை போட்டு கட்டின மாதிரி இருந்துச்சு, பிசுறாக இருந்துச்சு. அதனால தான் ரெடிமேட் நாட்டு வாங்கிட்டு வந்து வச்சு ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சுங்க. அதுக்கு பேசாமல் பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்க மாதிரி கம்முன்னு இருந்திருக்கலாம். அந்த லூப் நாட்டெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அதையும் வாங்கிட்டு வந்து கடைசி வரைக்கும் வைக்க முடியல. வேறு கிளாத்துக்கு வேணால் அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு வச்சுருக்கேங்க. அப்புறம் வந்து ப்ளவுஸ் முடிஞ்சிருச்சுங்க. அடுத்தது வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு தம்பிக்கு வந்து முட்டை பணியாரம், புதினா சட்னி, அதுக்கப்புறம் லெமன் ரைஸு, வெண்டைக்காய் வறுவல் அதெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்கணுங்கிறனால எந்திரிச்சாச்சு. தம்பியை நான் கன்சீவாக இருக்கும் போதேங்க குழந்த பிறந்தா பொம்பளை பொண்ணுன்னா பாட்டு கிளாஸு, பரதநாட்டியம், டான்ஸு, பையனா கராத்தே, சிலம்பம், ஃபுட்பால் அந்த மாதிரிலாம் சேர்த்தி விடணும் அப்படின்னு ஒரு மனக்கணக்கெல்லாம் போட்டுட்டு இருந்தேன். நமக்கு மேலே ஆண்டவன் பெரிய மனக்கணக்கை போட்டு நீ குடும்பம் நடத்துறதே பெரிய விஷயம், இதில் உன் பையனெல்லாம் நீ சேர்த்தி விடவெல்லாம் முடியாது அப்படிங்கிற மாதிரி ட்விஸ்ட்டு வச்சு லைஃபே மாறி போச்சுங்க. ஆனால் ஒரு ஒரு பக்கம் ஸ்கூலில் சேர்த்துறப்பெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆக்டிவிட்டி பையனை நாங்கள் எடுத்துக்குவோம், அதில் அவங்கள வந்து நாங்கள் டெவலப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அட்மிஷன் போடுறாங்க. நம்மளும் கண்ணை மூடி சேர்த்தி விட்டுறோம். அது சும்மா ஒரு 1/2 அன் ஹவர் கோச்சிங் கொடுக்குறாங்க. அதில் வந்து செலக்டட் பீப்புளாக அவங்க வந்து சின்ன வயசுலேருந்து யார் ப்ராக்டிஸ்க்கு வராங்களோ அவங்கள மட்டும்தான் மேட்ச்சு டோர்னமெண்ட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. இவங்க 10ஓட 11ஆ தான் போய் விளாண்டுட்டு வராங்க. 2 ப்ரைவேட் ஸ்கூல்லையுமே வந்து ஒன்றில் வந்து கராத்தே, ஒன்றில் வந்து சிலம்பம். அந்த வருஷம் வருஷம் மாறுறப்ப மாறிக்கிட்டே போனாங்க. ஆனால் எதுலேயுமே வந்து அவன் பிடிப்பா புடியாக நிற்கவே இல்லை. என்னடா நம்ம நினச்சது ஒன்று, பையன் இப்போ வளர்ந்து போயிட்டுருக்க ட்ராக்கு ஒன்று, எந்த ஒரு ஆக்டிவிட்டிலையுமே அவனை ஸ்டாண்டர்டாக கொண்டு வர முடியலைங்கிறது எனக்குள்ள மிகப்பெரிய குழப்பம் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்குங்க. அப்புறம் இங்கிட்டு ஒரு ஸ்கூல் மாற்றினதுக்கப்புறம் அவனுக்கு ஃபுட்பாலில் கொஞ்சம் ஆர்வம் வந்துச்சு. பால் நிறையா கேட்டான்னு வாங்கிட்டு வந்து வீட்டில் கொடுத்தோம். வீட்டில் ஈவினிங் டைம் விளையாண்டியான். அப்புறம் ஸ்கூலில் வந்து ஈவினிங் டைம் வந்து ஸ்கூல் முடிச்சுட்டு அந்த 4:30 to 5:30 வரைக்கும் ஸ்கூலில் 1 ஹவர் விளையாண்டுட்டு இருந்தான். அப்புறம் அவன் நல்லா விளையாடுறத பார்த்துட்டு கோச்சிங் சார் மேட்சுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போனாங்க. அப்புறம் வந்து அவன் ஸ்கூலில் டெய்லி 6 மணிக்கு மேலே வீட்டுக்கு வரனால சரியாக படிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தான். இதோட இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட், எங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து ஃபுட்பால் கோச்சிங் சென்டர் ஒன்று இருக்குங்க. 2 எட்டு வச்சா ஃபுட்பால் கோச்சிங் சென்டர் இங்கனக்குள்ளே வச்சுக்கிட்டு நம்ம வெளியில் கொண்டு போய் இவனை எங்கேயும் தனியாக விட வேண்டாம், நம்ம எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்குது சேர்த்தி விடுவோம். இப்படி தனியாக கோச்சிங்கிட்ட போகும்போது அவன் இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் ஆகி நல்லா மேட்சுக்கு டோர்னமெண்ட்டுக்கெலாம் போவான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேர்த்தி விட்டாச்சுங்க. சேர்த்தி ஒரு 10 நாள் தான் ஆகுது. ஃபஸ்ட் டைமே வந்து இவனை டோர்னமெண்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் இவன் நிறைய டெவலப் ஆகணும் அப்படின்ட்டு ஹிந்தி கிளாஸ் சேர்த்தி விட்டேங்க, ஸ்போக்கன் கிளாஸ் சேர்த்தி விட்டேன். என்னென்னமோ நானும் ட்ரை பண்ணேங்க. ஆனால் எதுலேயுமே ஸ்டாண்டர்டாக வரல. நம்மளாம் ஒரு ஆசைப்படுறது வேறு, ஆனால் நம்ம போகிற வாழ்க்கை வேறு, அப்படி தான் அமைஞ்சிச்சு. கடைசியில் இவனுக்கு ஒரு ஃபுட்பாலை வந்து இவனோட அவன் விருப்பப்பட்டு ஆசைப்பட்டு அவன் உயிராக விளாண்டுட்டு இருக்கான் இப்போ ஃபுட்பாலு. பரிசு வாங்கணுங்கிறது அவனோட ஆசை. எனக்கு வந்து அவன் நல்லா வெளி உலகத்தை படித்து தெரிஞ்சு 4 விஷயம் கற்று அவன் நல்லா லைஃப்பை லீட் பண்ணுங்கிறது என்னோட ஆசை. அதனால் அவன் ஜெயிக்கிறானோ இல்லையோ, இப்படி மேட்சுக்கு டோர்னமெண்ட்டு கூப்பிட்டாங்கன்னா நடுராத்திரியாக இருந்தாலும் என் பையனை கிளப்பி நான் தாட்டி விட்டுருவேன். அதனால் சரின்ட்டுங்க அவனை அப்படி தான் அன்றைக்கி 5:30 மணிக்கு வேன் வந்துச்சு. மழை பேஞ்சிட்டு தான் இருந்துச்சு. கொடையை பிடிச்சி அவனை கொண்டு போய் ட்ராப் பண்ணிட்டு வந்தாச்சு. இது வந்து ஞாயிற்றுக்கிழமை தம்பியை தாட்டினதுக்கப்புறம் ஃப்ரெண்டோட ஃபங்க்ஷனுங்க. பால் காய்ச்சறதுக்கு 2 பேர் சேர்ந்து தான் போகணும். அதனால் கட்டாயம் நீங்கள் வரணும்னு அவர்கிட்ட சொல்லிட்டேன். சரி வந்துடுறேன்டி அப்படின்னு சொன்னார். கடைசியில் பார்த்தா 9:30 மணிக்கு என்னமோ வந்திருந்தாருங்க. அப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நைட்டு பகலும் டியூட்டி போயிட்டு இருக்காங்க. காலையில் 4 மணிக்கு தான்ப்பா போய் படுத்தேன், என்னால் எந்திரிக்க முடியல, கொஞ்ச நேரம் தூங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். சரி அந்த கேப்பில் நானும் 6 அமர பொறுமையாக கிளறி ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு பால் காய்ச்சல் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிவிட்டு அப்படியே டக்குன்னு நகைக்கடைக்கு வந்தாச்சுங்க. நான் பழைய விளாக்லேயே சொல்லியிருப்பேன், நகைச்சீட்டு ஒன்று இதான் ஃபஸ்ட் டைம் நான் போட்டிருக்கேங்க. கட்டிட்டு வரேன். ஃபஸ்ட் டைம்ங்கிறனால ஒரு 1000 ரூபாய் தான் போட்டேன். தோடு எடுக்க போனப்போ சொன்னாங்க, இப்படி போடுங்க உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கும், செய்கூலி சேதாரம் எல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி நம்ம போட்டு தான் பார்ப்போமே, நமக்கு வந்து ஃப்யூச்சரில் டக்குன்னு போய் நகை வாங்குறதோட இப்படி நகைச்சீட்டு சேமித்து போய் ஒன்று வாங்கினா அதில் நமக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், தங்க விலையும் கிடுகிடுன்னு ஏறிட்டு இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு அன்றைக்கி ஒரு நகைச்சீட்டு போட்டேங்க. இன்றைக்கி வந்து செய்கூலி சேதாரம் இல்லாமல் தோடு எடுத்தாச்சு. தோடு வந்து பாப்பாவுக்கு தாங்க. பாப்பா மீன்ஸ் வந்து கொழுந்தனார் பொண்ணு, பாப்பாவுக்கு தான் வந்து 1 கிராமில் தோடு எடுத்தேன். ஏதோ எங்களால் முடிஞ்சது. பாப்பா வந்து பெரிய பொண்ணு ஆயிட்டா. ஃபங்க்ஷன்லாம் வச்சுருந்தாங்க, எங்களால் போக முடியல. அதுக்கான ரீசன் வந்து 2 இருக்குங்க. ஒன்று வந்து கைவலி, இன்னொன்று வந்து ஒன்று வாங்கினா ஒன்று இன்னோங்கிற மாதிரி ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு வம்பனை இழுத்து கொண்டு வந்து வீட்டில் வச்சுக்கிட்டு 10 நாளாக உட்கார முடியாமல் ஓட முடியாமல் எந்திரிக்க முடியாமல் திரிஞ்சிட்டு இருந்தேன். அதனால வந்து அன்றைக்கி ஃபங்க்ஷன் டைம் அப்போ எங்களால் போக முடியல. சரி வந்தால் பாப்பாவுக்கு கொடுத்து விட்டுறலாம், இல்லாட்டி கொண்டு போய் கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா பண்ணி அன்றைக்கி பாப்பாவுக்கு தோடு தான் நான் எடுத்திருந்தேன். எங்கள் அம்மா வந்து எங்களை சொல்லி வளர்த்துனது என்னன்னா, உங்கள் சித்தப்பா வீடு உங்கள் அத்தை வீடெல்லாம் உங்கள் உப்பு ரொட்டி கூட பெற மாட்டாங்க உங்களுக்கெல்லாம் அப்படிங்கிற மாதிரி எங்கள் அம்மா சின்ன பிள்ளை அடிக்கடி எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து வீட்டுக்கார் சைடாகட்டும், என் வீட்டு சைடாகட்டும், என் கூட பிறந்தவங்க சைடாகட்டும், என்னால் முடிஞ்சது எங்களால் முடிஞ்சது கண்டிப்பாக நான் செய்யணுங்கிறது என் அப்போ இருந்தே ஒரு சின்ன ஒரு ஆசை எனக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குங்க. என்ன கொழுந்தனார் வீட்டுக்கெலாம் நீங்கள் செய்யவே தேவையில்ல, அதெல்லாம் உங்கள் வீடா அப்படிங்கிற மாதிரி அப்படிலாம் கிடையாதுங்க. இது வந்து நம்ம வந்து ஒரு செய்முறையும் கிடையாது, வரைமுறையும் கிடையாது. நம்ம கூட பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்கணும்னு நினச்சி நம்மளால் முடிஞ்சதை மனசார செஞ்சால் போதும். இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம்லாம் கிடையவே கிடையாதுங்க. ஒரு ஃபங்க்ஷன் வைக்கும் போது இப்படி சித்தப்பா மாரு, பெரியப்பா மாரு, அத்தை மாரு, மாமா மாரு, இப்படிலாம் நம்ம அண்ணன் புள்ள அத்தை புள்ள, கொழுந்தனார் பொண்ணு, பெரியப்பா பொண்ணு அப்படிங்கிற மாதிரி இந்த சுற்று வட்டாரத்துக்குள்ளே செய்யும் போது நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் வச்சாங்கன்னா திருப்பி நம்மளும் கைமாற கண்டிப்பாக செய்வோம். யாரும் வாங்கிட்டு செய்ய மாட்டாமலாம் இருக்க மாட்டாங்க. ஆனால் வந்து அந்த இடத்துல அந்த ஒற்றுமைங்கிறது அந்த குடும்பத்தை வந்து அந்த பொண்ணு அங்கே போய் வாழ்கிறதுக்கு ஒரு பலமாக இருக்கும். நிறைய விஷயங்கள் அதெல்லாம் இருக்குங்க. ஆனால் எனக்கெல்லாம் வந்து லைஃப்பில் கிடைக்கவே இல்லை. எனக்கெல்லாம் மேரேஜ் பண்ணது எங்கள் அம்மா ஒரு ஆளாக தான் பண்ணாங்க. அவங்க வந்து பொருளில் வந்து கவனம் செலுத்தவுமே எனக்கு நகையில் கோட்டை விட்டாங்க. என்னோடய மேரேஜ் வாழ்க்கை ரொம்ப கசப்பான வாழ்க்கை. அதெல்லாம் நம்ம இப்போதைக்கு எடுக்க வேண்டாம். நான் நகையை வெறுக்கிறதுக்கு காரணமே அதுதான். நான் நகையை இப்போ எல்லாரும் ஆசைப்படுவாங்க அதை வாங்கி போடணும். எனக்கு அந்த நகை மேலே இப்போ வரைக்குமே எனக்கு எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லைங்க. ஆனால் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நகை வேணும் அப்படிங்கிறனால அதை நான் வந்து எடுத்து வச்சுக்கிறது. மற்றபடி எனக்கு அது மேலே பெருசாக ஆசை இல்லைங்க. ஏன்னா என்னோடய கல்யாண வாழ்க்கையில் ஒரு அங்கத்தில் என் வாழ்க்கையை அழிச்சதே வந்து என்னோடய நகை தான். என்னோடய அனுபவத்தில் ஒரு நல்லது கெட்டதுன்னா அந்த செய்முறை செய்கிறதெல்லாம் வந்து ஒரு நல்ல விஷயம் தாங்க நான் நினைக்கிறேன். ஏன்னா அது இருக்கும் போது அந்த உறவு வந்து தொடரும். அது காசு பணத்தை பார்த்து வர்றது இல்லைங்க. அது நம்ம அவங்களால முடிஞ்சதை மனசார அது சின்ன அளவாக இருந்தாலும் அவங்கவுங்க ஏற்றுக்கிறது அவங்களோட மன பக்குவத்தை பொறுத்து அமையுங்க. அந்த செய்யணுங்கிறதுக்காண்டினாவது மறுபடியும் ஒரு சண்டை வந்துட்டாலும் வம்பு வந்துட்டாலும் மறுபடியும் பேசுவோம், பிடிப்போம், மறுபடியும் போவோம், வருவோம். அப்போ மறுபடியும் அந்த உறவு வந்து தொடர்றதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் இல்லைங்க. அதனால என்னோட அனுபவத்தில் நான் இதை ஷேர் பண்ணிக்கிறேங்க. சரி, ரொம்ப மொக்க போட்டேன்னு நினைக்கிறேன். வாங்க அகெயின் மறுபடியும் ஹாப்பியாக ஃபேஸ்க்கு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அப்புறம் வந்து அவருக்கு 1 ஹவர் டைம் இருந்துச்சுங்கிறதோட இழுத்து கொண்டு வந்து உட்கார வச்சுருக்கேன் தான் சொல்லணுங்க. ரொம்ப நாள் ஆச்சு. வெளியில் ஒரு டீ ஸ்நாக்ஸ் கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு தான் உங்களை நான் விடுவேன் அப்படிங்கிற ஒரு வம்பனையில் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு அப்படியே கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துட்டு நம்மளே ரொம்ப நாளைக்கு இருந்துச்சு சாரீ கட்டியிருக்கோம், சும்மா விட்டுறோமா, ஃபோட்டோ ரீல்ஸ் எல்லாத்தையும் வளைச்சி வளைச்சி வாரி எடுத்துட்டு அகெயின் அவர் என்னை வீட்டில் விட்டுட்டு டியூட்டிக்கு போயிட்டாருங்க. துணி நான் ஊற வச்சுருந்தேன். அப்புறம் நைட்டு ஒரு 9 மணி போல் தான் வந்திருந்தார். அன்றைக்கி தம்பியுமே லேட்டாக தான் வந்திருந்தான். அப்புறம் அவன் மேட்ச்சில் நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்லிகிட்டு இருந்தான். அம்மா சப்ஸ்டியூட்டே போகலம்மா, நான் நல்லா விளையாண்டேம்மா, சாரு ஸ்டாமினா மட்டும்தான் கொஞ்சம் அதிகப்படுத்திக்க சொன்னாங்க, அது மட்டும்தான் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. சரிடா அதற்கான இதெல்லாம் பார்த்து அம்மா ரெடி பண்ணி தரேன், நல்லா சாப்பிட்டு எனர்ஜியாக இரு அப்படிங்கிற மாதிரி அவன் மேட்ச்சில் நடந்தது எல்லாமே ஒன்று விடாமல் எல்லாத்தையும் இப்படி பண்ணேம்மா அப்படி பண்ணேம்மா, என்ன ஆச்சு அது ஆச்சு அப்படிங்கிற மாதிரி ஃபைனலில் போயிருச்சுமா, 2 மேட்ச் விளையாண்டோம் பிடிச்சோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே ஷேர் பண்ணிவிட்டு அவங்க அப்பாட்ட பேசிகிட்டு இருந்தான். நீ போயிட்டு வந்ததே ரொம்ப சந்தோஷம்டா, பரிசு வாங்குறது வாங்காத ரெண்டாவது விஷயம், அவன் போய் எந்த அளவுக்கு கலந்துக்கிறான் அப்படிங்கிறது அதுவே எனக்கு ரொம்ப மிகப்பெரிய சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அவர் ஒரு பக்கம் துவைச்சி கொடுத்தாரு, நான் ஒரு பக்கம் அலாசி காய போட்டுட்டு இருந்தேன். அன்றைக்கி துணியுமே கொஞ்சம் கம்மியாக தாங்க இருந்துச்சு. துணியெல்லாம் துவைச்சி முடிச்சுட்டு அப்படியே நைட் டிஃபன். எனக்கு வந்து காலையில் அரைச்ச சட்னி கொஞ்சம் இருந்துச்சுங்க, அதை வச்சு நான் இட்லி சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு வந்து ஆட்டுக்கால் பாயா எடுத்து அதுலேயும் சூப்பு பாயாவும் வச்சு ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன். தம்பி நல்லா என்ஜாய் பண்ணி சூப்பராக சாப்பிட்ருந்தான். நல்லா டேஸ்ட் பார்க்காம செஞ்சுருந்தேங்க, ஆனால் நல்லா இருக்குன்ட்டு வீட்டில் எல்லாமே பாராட்டினாங்க. அப்புறம்.
அப்படியே ஒரு பேங்கிள் ஆர்டர் வந்து வந்திருக்குங்க. நம்ம யூடியூப்பில் நம்மளோட வீடியோஸ் பார்த்துட்டு இமெயில் ஐடிக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஃபோன் நம்பர் கொடுத்தேன். ஒரு 7 செட்டு வந்து பேங்கிள்ஸ் வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இங்கே மதுரையில் இருந்து தான். இதுதான் ஃபஸ்ட் டைம் வெளியிலேருந்து ஒரு ஆர்டர் வந்திருக்கு. இத்தனை வருஷம் ஆகுதுங்க. இது மாதிரி அவுட் சைடு ஆர்டர்லாம் நான் செஞ்சதும் இல்லை, எனக்கு அது வந்ததும் இல்லை. சும்மா இங்கே அக்கம் பக்கத்தில் கேட்குறவங்களுக்கு 1 2 செஞ்சு கொடுப்பேன், பிடிப்பேன். ஆனால் இத்தனை வருஷத்தில் நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிராதான், ஆர்டர் கிடைச்சிராதான் அப்படிங்கிற மாதிரி ஏங்கி நிறையா பக்கம் முயற்சி பண்ணதெல்லாம் உண்டு. அப்படியே எல்லாம் கேட்பாங்க, வாங்குற மாதிரி நிறைய என்கொயரிஸ் வரும். இது வேணும், அப்படி வேணும், அப்படி வேணும். ஆனால் கடைசியில் வந்து புக் பண்ணி காசு கொடுத்து எதுவுமே வாங்கினதும் இல்லை, நான் கொடுத்ததும் இல்லை. ஆனால் இந்த டைமில் வந்து என்னால் இந்த எடுத்து இது பண்ணவே முடியல. ரீசன் வந்து கைவலி தான். பெரிய பெரிய பேங்கிள் சுற்றுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டுட்டேன். அதையும் மீறி வாய்ப்பு நம்மளே தேடி வருது, நம்ம சாக்கு போக்கு சொல்லிட்டு இதை வந்து தட்டி கழிக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு கான்ஃபிடென்ட்டில் ஆர்டர் எடுத்திருந்தேங்க. அப்புறம் வந்து அதுக்கான மெட்டீரியல் வந்து வீட்டில் ஒன்று கூட இல்லை. ஏன்னா நான் செய்கிறது எல்லாமே புல்லட் பேங்கிளில் வெறும் சிங்கிள் வளையல். இது வந்து எல்லாம் பார்ட்ரு பேங்கிள். இது எல்லாமே 4 கட் 2 கட் அந்த மாதிரி பேங்கிள்ஸு. மதுரையில் போய் வாங்கிட்டு வரலான்னா 1 நாள் ஆயிரும். நம்ம அலைஞ்சு திரிஞ்சு வேற வாங்கணும். மதுரையிலுமே போனால் ஒரு ஸ்டாக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி தீபாவளியை போய் 2-3 ஸ்டாக் நான் எதிர்பார்த்த இடத்துல கிடைக்கலைங்க. மறுபடியும் வேறு பக்கம் போய் அலைஞ்சா அந்த ஸ்டாக் அங்கே இருக்காது. இதெல்லாம் யோசனை பண்ணி மனசில் வச்சுட்டு ஆன்லைனில் தாங்க அந்த ப்ராடக்ட் எல்லாம் ஆர்டர் போட்டிருந்தேன். இன்ஸ்டாகிராமில் பார்த்தேங்க. அதில் போய் வெப்சைட்டில் தான் அதையும் கற்றுக்கிட்டு அதுக்குள்ளேயும் போய் ஆர்டர் போட்டேன். கடைசியில் ஒரு ஸ்டாக் இல்லைன்ட்டாங்க. அப்புறம் அதை விட்டு வெளியே வந்து அப்புறம் யூடியூப்பில் வந்து ரிச் சில்க் த்ரெட் பேங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் யூடியூப் பேஜில் வந்து இந்த மெட்டீரியல் அப்புறம் செஞ்சுமே போட்டு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் ரீட்டைல் ரேட்டு தாங்க. சரி பரவாயில்ல, இப்போதைக்கு நம்ம அலைஞ்சு திரிஞ்சு வெளியில் போய் வாங்க முடியாது. அதே மதுரை போனால் 100 கிராம் பக்கம் வாங்க சொல்லுவாங்க. இது வந்து நமக்கு தேவைக்கேற்ப வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 காரு 2 கெட்டில் வந்து 2 கட் பேங்கிளும் 4 கட் பேங்கிள் தாங்க போட்டிருந்தேன். ஆஃப் ஆஃப் பாக்ஸ் மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது அது ஒரு பாக்ஸ் 135 ரூபாய் சம்திங் என்னமோ வந்துருந்துச்சுங்க. சரின்ட்டு அப்புறம் அது செய்யறதுக்கு தேவையானதெல்லாம் வந்து நைட்டே எடுத்து வச்சுட்டு அதுக்கு நூல் வந்து ஒரு நாள் பூரா இதுக்கு வந்துங்க நல்லா லூஸ் விடாமல் டைட்டாக நல்லா கனமாக சூப்பராக சுற்றணும். நம்ம சிங்கிள் பேங்கிள்ஸ்க்கு நம்ம இந்த 50 ரூபா 40 ரூபாய்க்கு விற்கிறதுக்கு சுற்றுறது அது வேறு மாதிரிங்க, அது சீக்கிரம் முடிஞ்சிடும். இது வந்து பட்டை அதிகமாக இருக்கனால நல்லா லென்த்தாக எடுத்து சுற்றினா மட்டும்தான் ஃபினிஷிங் நல்லா வரும். இடையில 2-3 ஜாயிண்டெல்லாம் போட்டோம்னா அந்த அளவுக்கு லுக்கு நல்லா இருக்காது. நல்லா நீளமாக எடுத்து நூல் வந்து டைட்டாக சுற்றும் போது ஃபினிஷிங் வந்து ரொம்ப சூப்பராக வருங்க. சிஸ்டர் நான் புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன், ஏதாச்சும் ஐடியா சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் வந்துருந்துச்சுங்க. எனக்கு தெரிஞ்சதை இந்த ஐடியா இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு முடிவு எடுத்துக்கோங்க. உதாரணத்துக்கு இப்போ இன்ஸ்டாகிராமில் ட்ரெண்டிங்கில் உள்ளதை சொல்கிறேன். First saree draping, silk thread bangle, கண்ணாடி வளையல், சாரீ, குர்தா, இந்த மாதிரி ஐட்டம்லாம் நிறையா விஷயங்கள் இருக்குங்க. நமக்கு பக்கத்தில் என்ன அவைலபிள், நம்ம கஸ்டமருக்கு என்ன தேவை, எந்த மாதிரி எடுத்து பண்ணால் நம்ம சேல்ஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ராடக்டை ஃபஸ்ட்டு வந்து சூஸ் பண்ணிக்கோங்க.
புதுசாக ஃப்ரெஷ்ஷாக ஒரு இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து ஓப்பன் பண்ணுங்கள். அதில் ஃபேமிலியில் ஷேர் பண்ண அந்த ரீல்ஸ் அதெல்லாம் வேணாங்க. புதுசாக பிஸ்னஸ் நேம் வச்சு ஒரு இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு ஆர்டர் வந்தாலுமே அதை எடுத்து செஞ்சு அதுவுமே இன்ஸ்டாகிராமில் போடுங்க. அதை 10 பேர் பார்க்குறவங்க ஏதோ ஒருத்தர் ஆர்டர் கொடுப்பாங்க. அப்படி தான் சின்ன சின்ன சின்னதாக நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போக முடியுங்க. இவ்வளோ தூரம் சொல்லிகிட்டு இருக்கேன். நானுமே நான் வந்து இன்ஸ்டாகிராமில் எனக்குன்னு ஒரு ஐடி வந்து ரீல்ஸ் போட மட்டும்தான் வச்சுருக்கானே தவிர பிஸ்னஸ்க்காண்டி எதுவுமே நான் ஓப்பன் பண்ண கிடையாது. அதற்கான சுச்சுவேஷனும் அமையலை. டைலரிங்கில் போயிட்டுருக்கனால அதையும் இதையும் அப்படியே போட்டுட்டு குழப்பிக்கிட்டு அங்கிட்டு ஒரு கால் இங்கிட்டு ஒரு கால் வச்சிட்டு இருக்கேன். ஆனால் ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் ஏதாச்சும் ஒன்று ஆரம்பிக்கணுமா, சாரீ ட்ரேப்பிங் எடுத்திங்கன்னா அதவே அப்படியே இன்ஸ்டாவில் ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் கொடுக்கறனால மற்றவங்க கொடுக்கறதோட ஒரு 50 ரூபா கம்மி பண்ணி நீங்கள் அப்படி கொடுக்கலாம். ஒரு ஆஃபர் மாதிரி கொடுக்கலாம், இல்லாட்டி காம்போ ஆஃபர் மாதிரி கொடுக்கலாம். நல்லா அதை வந்து ஒரு அழகாக வெளியாக ஃபோட்டோ எடுத்து சூப்பராக வந்து அப்லோட் பண்ணி நீங்கள் அந்த மாதிரி கண்டிப்பாக ஃப்ரெஷ்ஷாக நியூவாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ உள்ள ட்ரெண்டிங்கில் ஆன்லைனில் கண்டிப்பாக சக்ஸஸ் இருக்குங்க. ஆஃப்லைனில் கூட அவ்வளோக்கு கிடையவே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு கிடையவே கிடையாது. இப்போ வரைக்குமே நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன், ஆனால் எந்த ஓரளவுக்கு ரீச்சும் நான் பெருசாக, ஏன்னா நான் 4 செவத்துக்குள்ளே பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நம்ம ஆன்லைன் போகும்போது தான் அந்த பிஸ்னஸ் வந்து அதிகமாக டெவலப் ஆகும். இப்போ எல்லாமே உட்காந்த இடத்துல ஆர்ட்ரு பண்ணி எல்லாம் ஃபோன் பார்த்து எல்லாம் ஆர்ட்ரு பண்ணி பழகிட்டாங்க. நம்ம அரைச்சமாகவே அரைச்சிட்ருக்கோன்னு சொல்லிட்டு 4 செவத்துக்குள்ளே இப்போ நான் சுற்றிட்டு இருக்கனால எனக்கு எதுவுமே அப்படி பெருசாக வாய்ப்பு அமையல. இப்போ நீங்களாம் பண்ணுறீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக அதில் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப பெஸ்ட்டு. ஃப்ரெஷ்ஷாக ஓப்பன் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக ஒரு ப்ராடக்ட் அதில் இறக்கி அதில் வந்து நீங்கள் கண்டிப்பாக கஸ்டமரை பிடிங்க, உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் இருக்கும். நிறையா இருக்குங்க. இந்த கண்ணாடி பேங்கிள், ரெயின் ட்ராப் பேங்கிள், இப்போ ரோஸ் பேங்கிள் அப்படின்ட்டு வந்திருக்கு. ஒரு ஹேர் பேண்ட் மட்டுமே சேல்ஸ் பண்ணுறாங்க, ஒரு கிளிப் மட்டுமே சேல்ஸ் பண்ணுறாங்க. நைட்டி மட்டுமே. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ப்ராடக்டை சூஸ் பண்ணுங்கள், அதை சேல்ஸ் பண்ணிவிட்டு அதில் வர மார்ஜினை அப்படியே 2 ப்ராடக்ட் ஆக்குங்க, அப்புறம் 3 ஆக்குங்க, அப்படியே 4. இப்போ வந்து உங்களுக்கு ஹேண்ட்மேடாக பண்ணி விருப்பம்னா அது மாதிரி பண்ணுங்கள். இல்லை எனக்கு ரெடிமேடில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நீங்கள் ரெடிமேடில் ஒரு கிளிப் விற்கிறாங்க இங்கே, ஒரு கிளிப்புன்னு சொல்ல ஆக்சுவலி வந்து அதை நம்ம ஃபேன்சி கடையிலே அதை வாங்கலாம். ஆனால் அதுவுமே வந்து ட்ரெண்ட் ஆக்கி இன்ஸ்டாகிராமில் வந்து அதில் கொஞ்சம் ஸ்டோன் அப்படி இப்படி பட்டி டிங்கரிங்லாம் பார்த்து கிளிப் மட்டுமே விற்கிறாங்க, ஹேர் பேண்ட் மட்டுமே விற்கிறாங்க. அதுவே வந்து செஞ்சும் விற்கிறாங்க. நார்மல் பிளாஸ்டிக் கிளிப், இந்த பீங்கான் கிளிப் மாதிரி இருக்குல்லங்க, அதுவுமே சேல்ஸ் பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் வந்து அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் சக்ஸஸ் வரும். எனக்கு தெரிஞ்ச ஐடியாவை நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்துங்க இந்த ஃப்ளவர் பேங்கிள் ஓட்டுறதா ரொம்ப சிரமப்பட்டுட்டேன். டேரெக்டாக பேங்கிள் ஓட்டும் போது அந்த அளவுக்கு எனக்கு ஃபினிஷிங் வரல. அப்புறம் OHP சீட்டில் வந்து அந்த ஃப்ளவர் டைப் செஞ்சுட்டு அதை கட் பண்ணி ட்ரிம் பண்ணி அதுக்கப்புறம் பேங்கிள்ஸில் ஓட்டினேன். ஓரளவுக்கு பார்க்க ஃபினிஷிங் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த ஃபெவிக் என்னது B7000ங்க நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கும். அதிகமாக போட்டோம்னா அது ரொம்ப அழுக்கு படைஞ்ச மாதிரி டல்லாகவும் ஆக்கி விட்டுரும். மைன்யூட்டாக போட்டு ஒட்டும் போது நல்லா பிஞ்சாக கூட நம்ம பேஸ்க்கு எதுவும் ஒட்டுறது கொடுக்காட்டிங்கன்னா கூட அந்த ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டால் நமக்கு ஃபினிஷிங் வந்து ரொம்ப சூப்பராக தரும். B7000 clue.
போட்டு தாங்க இது எல்லாமே மேக் பண்ணியிருந்தேன். ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு. கிட்டத்தட்ட பேங்கிள்ஸ் ஒரு நாளில் சுற்றிட்டேங்க. இதெல்லாம் ஃபினிஷ் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு வாரம் ஆயிருச்சு. கொஞ்சம் கேப்பு விட்டு கேப்பு விட்டு தாங்க செஞ்சேன். அப்படியே சடனாக வந்து இப்போ ரொம்ப நாளாக ஒரு இடத்துல ரொம்ப நேரமாக உட்காந்துருக்கோம், முடியவே இல்லை. பேக் பெயின்லாம் ரொம்ப இருந்துச்சு. பொறுமையாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இன்னும் பார்சல் போடலைங்க. அட்ரஸ் சென்ட் பண்ணிட்டாங்க, ஃபோன் நம்பர் மட்டும் இன்னும் சென்ட் பண்ணல. அதுக்காண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். அது வந்து அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் கூட நான் உங்களுக்கு வந்து கவர் பண்ண காமிக்கிறேங்க. எல்லாத்துலேயும் ஒரு ஒரு செட்டு, மொத்தம் 7 செட்டு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி 3 கலர் அவங்க சூஸ் பண்ணிக்கிட்டாங்க. பெப்சி ப்ளூ ஃபஸ்ட் டைமுங்கிறனால இதை வாங்கிட்டு போய் அவங்க வந்து 1 கிராம் கோல்டு ஜுவல்லரி வச்சுருக்காங்கங்க. அதோட கண்ணாடி வளையல் பேர் பண்ணி அந்த பார்டர் பேங்க் கொடுக்கும்போது பிரைடர் ஆர்டர் மாதிரி எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஐடியா பண்ணி ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ரெட்டு, பெப்சி ப்ளூ, அதுக்கப்புறம் வந்து இந்த ராணி பிங்க், இந்த 3 கலர்லேயுமே லோட்டஸ் பேங்கிள் ஒன்று, ஃப்ளவர் பேங்கிள் ஒன்று, அப்புறம் நார்மல் ஸ்கொயர் அந்த 4 கட் பேங்கிள் அந்த மாதிரிலாம் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அப்படியே ஒரு ஒரு ஸ்டெப்புமே உங்களுக்கு அழகாக வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்களேன். அப்பா இதை ஒட்டி முடிக்கிறதுக்குள்ளே ஃபஸ்ட்டு ஒரு 2-3 ஒட்டுறதுக்கு சிரமமாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து சரு சரு சருன்னு ஒட்டியாச்சு. நான் வந்து லோட்டஸில் வந்து ஹேர் கிளிப் பண்ணியிருக்கேங்க. அந்த சென்டர் கிளிப் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அது பண்ணியிருக்கேன். இதான் பேங்கிளில் ஃபஸ்ட் டைம் பண்ணேன். இருக்கிற மெட்டீரியலுக்குனாவது இந்த மேலே ஏதாச்சும் இந்த ஹேண்ட்மேடில் ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டு. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஏதாச்சும் பண்ணேன்னா உங்களுக்கு நான் வீடியோவாக எடுத்து ஷேர் பண்ணுறேங்க. இதான் ஃபஸ்ட் டைம் இப்படி வெளியில் ஆர்டர் எடுத்து நான் செஞ்சு கொடுக்கறது. நம்மள்ட்ட வந்து அந்த கிராஸ் சீட் இல்லை, நம்மள்ட்ட ஃப்ளவர் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் வச்சு வீடியோ எடுக்க முடியல அப்படிங்கிற மாதிரிலாம் ஃபீல் பண்ணாமல் வெளியில் ஜன்னலில் ஒரு சிறுக்கினிக்கை தொங்க விட்டு லைட்டாக ஒரு முட்டு கொடுத்து அதில் வலையில் போட்டு அதுலேயும் எடுத்து பார்த்தேன். அவுட்புட் நல்லா நீட்டாக வந்துச்சுங்க. இது டேயில் எடுத்தேன், அப்புறம் நைட்டில் எடுத்தேன். அதுவுமே உங்களுக்கு நான் ஆட் பண்ணுறேன் பாருங்களேன். நம்மள்ட்ட இருக்கிறத வச்சு நம்ம அழகுபடுத்தி கண்டிப்பாக நம்மளும் ஏதோ ஒன்று ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறது நான் எனக்கும் நானுமே சொல்லிவிட்டு நான் அப்படியே இந்த வீடியோவில் உங்களுக்குமே நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. கமெண்டில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல சிஸ்டர், புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. அதுக்கு என்னால் முடிஞ்ச ஐடியாவை இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் எப்போ டவுட்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வரைக்குமே நான் கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு ஆன்சர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். என்கிட்ட வந்து இந்த சாண்டில் கலரில் கண்ணாடி பேங்கிள் இருந்துச்சுங்க. இது வந்து அப்படியே ஸ்டோன் பேங்கிள். நல்லா கிட்டத்தட்ட இது வாங்கி 3 வருஷம் ஆகுது. இன்ன வரைக்குமே போட்டால் தானே பழசாகும், நம்ம தான் அப்படியே வச்சுருக்கோமே. அப்படியே நல்லா இருந்துச்சுங்க. அப்படியே ஃபோட்டோஸ்லாம் எடுத்தேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ண மறந்துடாதீங்க, ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்னா கீழே கமெண்ட்டும் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது நன்றி. சாரிங்க மஞ்சு, வீடியோ இன்னும் கொஞ்சம் போயிட்டுருக்கா, அதான் என்ன பேசுறதுன்னு தெரியல. அப்படியே இந்த சிங்கிள் பேங்கிள் எடுத்திருக்கேன் பாருங்களேன். இதுவும் அப்படியே ஒரு ஒயிட் டவல் வச்சு அந்த டப்பா கொடுத்து பேங்கில் மட்டும் அப்படியே நீட்டாக கவர் பண்ணியிருக்கேன். கையில் வச்சு எடுக்கிறது நமக்கு ஓவரால் வியூ தெரியாதுங்க. இது மாதிரி ஒரு ஸ்டாண்டு வச்சு எடுக்கும் போது நமக்கு இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகேங்க, நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க.